உலக புத்தக தின விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நீலகிரி மாவட்ட மைய நூலகத்தில் இன்று இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணிக்கு உலக புத்தக தின விழாவை முன்னிட்டு புத்தக கண்காட்சி மற்றும் கலந்துரையாடல் நிகழ்வு நடைபெற்றது. நூலக வாசகர் வட்ட தலைவர் கவிதாயினி அமுதவள்ளி அவர்கள் தலைமையேற்க நீலகிரி மாவட்ட நூலக அலுவலர் ஆர் வசந்த மல்லிகா அவர்கள் முன்னிலை வகித்து சிறப்புரையாற்றினார். புத்தக கண்காட்சி நீலமலை முன்னாள் ராணுவ வீரர்கள் நலசங்கத்தின் நீலகிரி மாவட்ட தலைவர் டாக்டர் பி சீனிவாசன் அவர்கள் கண்காட்சியை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்வில் ஏராளமான அறிவியல், வானவியல், மருத்துவம், உளவியல், பொது அறிவு நூல்கள் மற்றும் போட்டித் தேர்வுக்கான நூல்கள் என நூற்றுக்கணக்கான புத்தகங்கள் கண்காட்சியில் இடம்பெற்றன. வாசகர்கள், பொதுமக்கள், மாணவர்கள் என அனைவரும் கண்காட்சியை கண்டு பயன்பெற்றனர். தொடர்ந்து நடைபெற்ற இன்றைய கால சூழலில் பிள்ளைகளின் வெற்றிக்கு பெரிதும் பங்கு வகிப்பவர்கள் மாணவர்களே, பெற்றோர்களே, சமுதாயமே என வாசகர்கள், பொதுமக்கள், மாணவர்கள் பங்கு பெற்று கலந்துரையாடல் நிகழ்வு நடைபெற்றது. குறிப்பாக இந்த கலந்துரையாடல் நிகழ்வில் உதகை அரசு செவிலியர் பயிற்சி மாணவிகள் பெரும் திரளாக கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் உதகை மாவட்ட மைய நூலகத்தின் வளர்ச்சி குறித்து மாவட்ட மைய நூலகர் இரவி அவர்கள் எடுத்துக் கூறினார்கள். இரண்டாம் நிலை நூலகர் வில்லியம் அவர்கள் வரவேற்புரை கூற நூலகர் பேபி அவர்கள் நன்றி கூறினார்கள். நூலகர் சிவாஜி அவர்கள் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். மேலும் நூலகர்கள், நூலக பணியாளர்கள் ஆனந்த், கோமதி, மார்கரெட் மேரி, சிவகுமார், ஸ்ரீதர் மற்றும் நூலக வட்டத்தை சேர்ந்த உறுப்பினர்கள் துணைத் தலைவர் சுரேஷ் ரமணன், அப்துல் கலாம் ஆதரவற்றோர் இல்லம் நிர்வாகி தஸ்தகீர், புலவர் சோலூர் கணேஷ், தமிழ் செம்மல் விருது பெற்ற கவிதாயினி மணி அர்ஜுனன், அனுராதா ஹாலன், மதிமாறன் மற்றும் ஏராளமான பொதுமக்கள், வாசகர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர்.